சர்வதேச தண்ணீர் தினம் மசினகுடி GRG நினைவு மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பசுமைப்படை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே சிவதாஸ் பேசுகையில், அனைத்து பள்ளிகளிலும் மழைநீர் சேமிப்பு, குறுங்காடுகள் ஏற்படுத்துவது, குடிநீர் சிக்கனமாக பயன்படுத்துவதற்கு விழிப்புணர்வு பதாகைகள் அனைத்து பள்ளிகளிலும் வைப்பது, கிராமங்களில் மழைநீர் சேமிப்பு, நீரோடைகள் மாசுபடாமல் பாதுகாப்பது, புல்வெளிகள் அவசியம் குறித்தும் ஒவ்வொரு கிராமமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீராதாரத்தை பாதுகாத்து குடிநீர் நிறைவு பெற்ற கிராமமாக மாற்றப்பட வேண்டிய செயல் திட்டங்களை கிராமங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம் என குறிப்பிட்டார். நம் வீட்டு தோட்டத்தில் இயற்கை விவசாயம் என்ற செயல் திட்டத்தின் முக்கிய நோக்கத்தில் பள்ளிக்கூடத்தில் மூலிகை நாற்றுக்கள், பூச்செடிகள் நடப்பட்டன. இந்நிகழ்வின் ஏற்பாட்டினை பள்ளி தேசிய பசுமைப்படை செய்திருந்தது.
I mean, future generations uses. So these things are going to be shared by Sivadas sir today. So the most of the thing is uh, when we share all these things of uh, thing, all these things to the children, it will uh, create a kind of awareness, so that you we want you also to go and share with your parents, so that uh, water has become very uh, water scarcity is uh, everywhere nowadays. So students, you should understand how we have to use water wisely so that we can preserve water for the future uses also. So and, uh, thank you so much for sir to for giving me this opportunity. And now let us look forward to Sivadas sir. Thank you.
I am from grade eight. Today I am here to say a few words about World Water Day. Save water, don't pollute water bodies, keep our environment green and clean, save rainwater. Thank you.
Check. Hello, check.